அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். நாம் பகைவருக்கு அன்பு செய்தால் பகைவராய் இருப்பவர்கள் நம்மை அன்பு செய்வார்கள். நான் நன்மை செய்தால் பிறர் நமக்கு நன்மை செய்வார்கள். நாம் எதிர்பாராமல் கடன் கொடுத்தால் நமக்கும் அத்தகைய உதவி அவர் செய்வார்கள். தந்தை இரக்கமுள்ளவராயிருக்கிறார். தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நாமும் இரக்கமுள்ளவராயிருந்தால் நமக்கும் இரக்கம் காட்டப்படும். தீர்ப்பு அளிக்காமல் இருக்கின்ற பொழுது நாம் தீர்ப்பு பெறப்போவதில்லை. தீர்ப்பளித்தால் அதே தீர்ப்பு நமக்கு வரும். தீர்ப்பு அளிக்காதீர்கள், தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். கண்டனம் செய்யாதீர்கள், கண்டனம் செய்யப்பட மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். நான் எந்த அளவுக்கு நன்மையான காரியங்களை செய்யறோமோ அதையெல்லாம் ரெட்டிப்பாய் கடவுள் நமக்கு கொடுப்பார். ஆக மனமும் வந்து மன்னிப்பவர்களாய், கண்டனம் செய்யாதவர்களாய், தீர்ப்பிடாதவர்களாய், பகைவனை பகைவனை அன்பு செய்யக்கூடியவர்களாய், துன்புறுத்துக்காய் செபிக்கக்கூடியவர்களாய், வெறுப்பனுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். இத்தகைய வழியில் பயணிப்போம். நமக்கு நாம் கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மேலானவற்றை நம் மடியில் போடும்படி கடவுள் செய்வார். ஆகவே எந்த அளவையால் நாம் அளக்கிறோமோ அதே அளவையால் அடக்க அளக்கப்படும் என்று சொன்னாலும், ஆனால் அதிகப்படியாகவே கடவுள் கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய வாழ்வுக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.